வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல் என்றதும் பலருக்கும் ஒருவித ஆர்வம், சிலருக்கு சலிப்பு மற்றும் சிலருக்கு கேள்விகளும் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம். நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் அரசியல் ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. குறிப்பாக தமிழக அரசியல்களம் எப்போதுமே சுவாரஸ்யமானது, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. நாளைய தமிழகத்தை வழிநடத்தப் போகும் இளைஞர்களாகிய நீங்கள் இன்றைய அரசியலை எப்படி பார்க்க வேண்டும்? என்னென்ன பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும்? வாருங்கள், தமிழக அரசியலில் இன்றைய இளைஞர்களாகிய நீங்கள் அறிய வேண்டிய 10 முக்கிய பாடங்கள் என்னென்ன என்று இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். வெறும் வாக்களிப்பதோடு நம் கடமை முடிந்து விடுவதில்லை. அரசியலை ஆழமாக புரிந்து கொண்டு விழிப்புணர்வுடன் முடிவெடுப்பதுதான் நம் சமூக மாற்றத்திற்கான முதல் படி என்ற புரிதலோடு முதல் பாடத்தை ஆரம்பிப்போம். பாடம் 1. வரலாறு அறியாதவர் எதிர்காலம் காணார். தமிழக அரசியல் என்பது வெறும் இன்றைய செய்திகள் மட்டுமல்ல. இது காமராஜர், அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற ஆளுமைகளின் நீண்ட கால வரலாறு. சுதந்திர நாட்டின் congress ஆட்சி, திராவிட இயக்கத்தின் எழுச்சி, சமூக நீதிக்கான போராட்டங்கள், மொழிப்போர், மாநில சுயாட்சி என பல முக்கிய நிகழ்வுகளின் விளைவுகள்தான் இன்றைய தமிழகம். இத்தகைய வரலாறுகளை உண்மைகளின் அடிப்படையில் நீங்கள் தெரிந்து கொள்வதே தற்போதைய அரசியல் நிகழ்வுகளை புரிந்து கொள்ளவும் அதன் எதிர்காலப் போக்கை கணிக்கவும் உதவும். வெறும் தேர்தல் அறிக்கைகளை பார்க்காமல் ஒவ்வொரு கட்சியின் பின்னணியையும் அதன் வரலாற்றையும் அறிவது அவசியம். பாடம் 2. வெறும் உணர்ச்சிகள் அடிப்படையில் செல்லாமல் அதைத் தாண்டிய உண்மை அறிவை நாடுங்கள். சமூக வலைத்தளங்களின் வருகைக்குப் பிறகு அரசியல் கருத்துக்கள் மிக வேகமாக பரவுகின்றன. பெரும்பாலும் இவை உணர்ச்சி பூர்வமானவையாக, ஒரு பக்க சார்புடையவையாக இருக்கின்றன. இளைஞர்களாகிய நீங்கள் எந்த ஒரு தகவலையும் உடனே நம்பிவிடாமல் அதன் உண்மைத்தன்மையை ஆராய வேண்டும். ஒரு தலைவனின் மீதான ஈர்ப்பு அல்லது அவர்கள் தூக்கிப் பிடிக்கும் கொள்கைகள் மீது உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பது உங்களுக்கு மட்டுமல்ல, சமூகத்திற்கே ஆபத்தானது. எதிலும் பல்வேறு தரவுகளையும் கருத்துக்களையும் ஒப்பிட்டுப் பார்த்து பகுத்தறிந்து முடிவெடுப்பதே சரியான அணுகுமுறை. பாடம் 3. மக்கள் நலனே முக்கியம், கட்சி சார்பல்ல. நீங்கள் ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருப்பது ஒரு ஏதேச்சையான இயல்புதான். ஆனால் அந்த கட்சியின் செயல்பாடு மக்கள் நலனுக்கு உகந்ததா என்பதை பகுத்துப் பார்ப்பதே முக்கியமானது. எந்த ஒரு கட்சியும் நிரந்தரமாக சரியானதாகவோ அல்லது நிரந்தரமாக தவறானதாகவோ இருக்க முடியாது. ஆளும் கட்சியின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதும் எதிர்க்கட்சியின் நல்ல செயல்பாடுகளை பாராட்டுவதும் ஒரு நல்ல வாக்காளரின் கடமை. அதேபோல் கட்சிக்கு அப்பாற்பட்டு மக்கள் நலனுக்காகச் சிந்திப்பதே உங்களுக்கான உண்மையான அரசியல் விழிப்புணர்வு. பாடம் 4.